கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு டிசம்பர் 29ஆம் தேதி மாலை போட்டா ஜியோ அமைப்பு சார்பில் 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் மாவட்ட தலைவர் பாரதிதாசன், தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் சங்கத்தின் மாநில தலைவர் மலைக்கொழுந்தன், மாநில செயலாளர் சந்திரசேகர், தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாவட்ட செயலாளர் மணிகண்டன் ஆகியோர் தலைமை தாங்கினர். தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க மாவட்ட செயலாளர் சிங்கராயர் ஆர்ப்பாட்டத்தில் வரவேற்பு உரையாற்றினார். தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் விஜயகுமார் கோரிக்கைகளை விளக்கி பேசினார். ஆர்ப்பாட்டத்தில் தேர்தல் காலத்தில் திமுக அரசு அளித்த வாக்குறுதியான பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும். கருணை அடிப்படையில் 5 சதவீதத்திற்கு மேல் பணி நியமனம் செய்யக்கூடாது என்பதை ரத்து செய்ய வேண்டும். இடைநிலை மற்றும் உயர்நிலை ஆசிரியர்களின் ஊதிய முரண்பாடுகளை களைந்து உரிய ஊதியங்களை வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டது.
எங்கள் கோரிக்கை உடனடியாக நிறைவேற்று, நிறைவேற்று. எங்கள் தமிழக அரசு கோரிக்கையை நிறைவேற்று.
தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் சங்கத்தின் மாநில செயலாளர் சந்திரசேகர், தமிழ்நாடு மேல்நிலை முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழகத்தின் மாவட்ட தலைவர் ராதாகிருஷ்ணன் மற்றும் வரவேற்புரை செய்யும் மாவட்ட
கோரிக்கையை கவன ஈர்ப்பு கோரிக்கையை நிறைவேற்று, நிறைவேற்று. வெல்லட்டும், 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 வெல்லட்டும். கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்,
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்.
தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம்,
தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
அழைத்து பேசு.
தமிழகம் முழுவதும் அழைத்து பேசு.
ஒருங்கிணைப்பாளர் அழைத்து பேசு. 10 அம்ச கோரிக்கைகளை,
10 அம்ச கோரிக்கைகளை
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று.
நன்றி. அடுத்தபடியா ஒரே ஒரு விஷயம்தான் என்னன்னா, இந்த பதாகைகள்லாம் கிட்டத்தட்ட ஒரு நல்ல பாலிஸ்டர் பிரிண்ட் போட்டு வச்சிருக்கிறோம். இது பர்மனண்டா இருக்கும் போல தெரியுது இந்த ஆட்சியில. அதுதான் வேடிக்கையா இருக்கு. அது தெரிஞ்சா என்னமோ தான் இந்த அப்படின்னு சொல்லிட்டு இதை இதுல போட்டிருக்காரு. இந்த அட்டையெல்லாம் கிட்டத்தட்ட ஒழிஞ்சிடணுங்கிற ஒரு மனப்பான்மையோட நம்ம ஒரு போராட்டத்தை துவங்கியிருக்கிறோம். இந்த போராட்டம் நிச்சயமா ஒரு நல்லபடியான ஒரு முடிவை தான் எட்டும்.